ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். தனுசு லக்ன நண்பர்களுக்காக இந்த பதிவு பத்து நாட்களுக்கான பலன்கள் செப்டம்பர் பதினொன்று முதல் செப்டம்பர் இருபது வரை. முதல் நாள் செப்டம்பர் பதினொ பதினொன்றில் புதன்கிழமை அன்னைக்கு புதனுடைய நட்சத்திரத்திலேயே சந்திரன் போகிறாரு. நம்ம லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடமான விருச்சிக ராசியில் போகிறாரு. அப்போ புதன் எங்கே இருக்காருன்னா நம்ம லக்னத்துக்கு ஒன்பதாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கார். அதனால் வெளிநாடு தொடர்புடைய வேலைகள் சார்ந்த, வெளிநாடு பிரயாணங்கள் சார்ந்த நன்மைகள் நமக்கு நடக்கும். வெளிநாட்டில் ஆராய்ச்சி கல்வி படிக்கிறது, இதுக்கு சார்ந்த நன்மைகள் நடக்கும். பூர்வீகம் சம்மந்தப்பட்ட முதலீடுகள் அதுவும் வந்து ஓரளவுக்கு பா பாசிட்டிவாக இருக்கும். தந்தை வர்க்கம் சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். கோவில் காரியங்கள், ட்ரஸ்ட்டு, டிரான்ஸ்போர்ட்டு இது சம்மந்தப்பட்ட அமைப்புகளும் நன்மை தரும். புதன் தான் நமக்கு வந்து தொழில் கிரகம். ஆனால் உற்பத்தி சார்ந்த தொழிலை விட கன்சல்டிங் பிஸ்னஸ்ஸு, ட்ரேடிங்கு, ஏஜென்சி இந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நன்மை தரும். மேனுஃபேக்சரிங் அவ்வளோ மூமெண்ட் இருக்காது இன்னைக்கு. மறுநாள் செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி வியாழக்கிழமை moola natchathiram நைட்டு ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் நம்ம லக்னத்தில் சந்திரன் வந்துடுறாரு. கேதுவை போல் செயல்படுறாரு. கேது வந்து பத்தாம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. வேலை, தொழில், அந்தஸ்து, வளர்ச்சி நல்லா இருந்தாலும் கூட கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன் இருந்துக்கிட்டு இருக்கும். கடின உழைப்பு இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு இல்லாமல் காலதாமதமாகிறது, ஏதோ ஒரு டிலே ஆகிறது, இது மாதிரி நமக்கு கொஞ்சம் பரபரப்பு இருக்கும். பட் வந்து லக்னத்தில் வந்து சந்திரன் அப்படிங்கிறது வந்து கேதுவை போல் செயல்படுறாரு. அப்போ கொஞ்சம் குழப்ப நிலையில் கூட அந்த தொழிலுக்கு வந்து உத்தரவாதம் இருக்குது. நைட்டு ஒம்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு பூராட நட்சத்திரம் தொடங்கிடுது. வெள்ளிக்கிழமை மறுநாள் செப்டம்பர் பதிமூணு நைட்டு ஒம்பது முப்பத்தஞ்சு வரைக்கும் பூராட நட்சத்திரம். தனுசு ராசியில் சுக்கிரனுடைய நட்சத்திரம் தான் பூராட நட்சத்திரம். இப்போ சந்திரன் வந்து சுக்கிரன் மாதிரி செயல்படுறாரு. சுக்கிரன் பத்தாம் வீட்டில் கன்னி ராசியில் சித்திர நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாய் கிரகம் சித்திர நட்சத்திரத்துக்கு அதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கார். அதனால் நமக்கு தொழில் சார்ந்த நன்மைகள், தொழில் சார்ந்த மாற்றங்கள், தொழில் சார்ந்த புதிய நபர்களை சேர்த்து கொள்ளுதல், பார்ட்னர்ஷிப்பு, கணவன் மனைவி உறவு, இதுக்கெல்லாம் வந்து சாதகமாக நடக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பத்தாம் இடம் என்பது நம்ம சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு அதில் வந்து ஒரு புதிய திட்டங்கள் போடுறது, அதன் மூலம் அதில் வெற்றி அடைகிறது, இது மாதிரி நன்மைகள்லாம் நடக்கும். மறுநாள் செப்டம்பர் பதினாலு சனிக்கிழமை உத்திராட நட்சத்திரம் இரவு எட்டு முப்பத்தி ரெண்டு வரைக்கும். சந்திரன் மகர ராசியில் நம்ம லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறாரு. அதனால் இன்னைக்கு பணத்துக்கான பேச்சுகள், பணத்துக்கான ஆர்வங்கள், செயல்பாடுகள் இதெல்லாம் இருந்தாலும் கூட சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பத்தாம் வீட்டில் கேது இருக்காரு அப்படிங்கிறதும் இருக்குது. சந்திரன் நமக்கு எட்டாம் அதிபதி, அஷ்டமாதிபதிங்கிறதும் இருக்குது. அதனால் வந்து நமக்கு கடின உழைப்பின் மூலம் பணம் சேர்த்தல்ங்கிற நிகழ்வுகள் நன்றாக நடக்கும். செப்டம்பர் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை அவிட்ட நட்சத்திரம் மூணு நாலு பாதங்கள் கும்பராசியில் சந்திரன் போகிறார். அதே மிருகசிரீஷம்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் குரு இருக்கார். சித்திரைன்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கார். அப்போ சந்திரன், குரு, சுக்கிரன் இந்த மூணு ஒரு முக்கோணமாக ஒரு பார்வைகள் பார்த்துக்குது. அதனால் சந்திரன், குரு, சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா அடிப்படையில் நமக்கு பாசம், நேசம், உணர்வுகள், எமோஷனல் அட்டாச்மெண்ட்டு, அது சார்ந்த ஒரு பொருளாதார ஈடுபாடுகள் இதெல்லாமே நல்லா நடக்கும். சந்திரன் நமக்கு வந்து பணம் அப்படிங்கிற ஸ்தானத்தில் மெயின்டைன் ஆகிறார். ரெண்டு ஆறு பத்து கனெக்டிவிட்டி சந்திரனுக்கு உண்டு. அதனால் பொருள் சார்ந்த நன்மைகளும் நடக்கும், உறவுகள் சார்ந்த நன்மைகளும் நடக்கும். இந்த செவ்வாய் அப்படிங்கிறவர் நமக்கு ஏழாம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால கணவன் மனைவி உறவுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் பதட்டப்படாமல் கோவப்படாமல் கொண்டு போகணும். அவிட்ட நட்சத்திரம் செப்டம்பர் பதினாறு திங்கட்கிழமை மாலை நாலு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு. அதுக்கப்புறம் சதய நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். ராகு நாலாம் வீட்டில் சனி நட்சத்திரத்தில் உத்திரட்டாதியிலிருந்து சனி மூணாம் வீட்டில் இருக்கிறதுனால இது வந்து கம்யூனிகேஷனுக்கு, ஒரு அக்ரிமெண்ட்டு சைன் பண்ணுறதுக்கு, பிரயாணங்களுக்கு, இடம் விற்கிறது, இடம் மாற்றிக்கிறது, இதுக்கெல்லாம் சாதகமாக கொண்டு போகும். செப்டம்பர் பதினேழாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி மூணு வரைக்கும் இந்த சதய நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ குரு வந்து நமக்கு ஆறாம் வீட்டில் செவ்வாயை போல் செயல்படுறாரு. வேலைக்கு நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும், பண வரவு இருக்கும், தொழில் பலம் கூடும், அனைத்து விதமான தொழில்களும் மேம்பாடு அடையும்.
இந்த பூரட்டாதி நட்சத்திரங்கிறது மதியம் ஒன்று ஐம்பத்தி மூணுக்கு தொடங்கி செப்டம்பர் பதினெட்டு புதன்கிழமை நண்பகல் பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரம். மீனராசியில் உள்ள பூரட்டாதி நாலாம் பாதம் புதன்கிழமை காலையில் தொடங்கி நண்பகல் பதினோரு மணி வரைக்கும் இருக்கும். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. ஏற்கனவே ராகு அங்கே உத்திரட்டாதியில் தான் இருக்கார். சந்திரன் ராகு சேர்க்கை பலனை கொடுக்குது. நாலாம் இடம் தாய் ஸ்தானம். அதனால் தாய் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், வீடு, மனை, கட்டடம், வாகனம் இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லாம் நடக்கும். இடம் மாற்றுறது, அக்ரிமெண்ட் போடுறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கும். செப்டம்பர் பத்தொம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை காலையில் எட்டு மணி மூணு நிமிடத்திற்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் முடிவுக்கு வருது. சனி வந்து குருவினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ குரு வந்து நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால நம்ம நம்ம எடுக்கிற அறிவு சார்ந்த ஒரு திறமை சார்ந்த வேலைகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெறும். அதே நேரத்தில் கருவிகள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் மாற்றங்கள் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கம்மியாக ஈடுபடணும். செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி வியாழக்கிழமை ரேவதி நட்சத்திரம் காலையில் எட்டு மணிக்கு. அது ஃபுல்லாக ரேவதி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் இருக்கார். அப்போ கோவில் சார்ந்த காரியங்களுக்கும் படிப்புகள் சார்ந்த காரியங்களுக்கும் கமிஷன் வகை கா சார்ந்த காரியங்களுக்கும் பூர்வீகம் தந்தை வர்க்கம் சார்ந்த காரியங்களுக்கும் நன்மைகளை கொடுக்கும். மறுநாள் செப்டம்பர் இருபது வெள்ளிக்கிழமை அஸ்வினி நட்சத்திரம். நம்ம லக்னத்திலிருந்து அஞ்சாம் வீடான மேசராசியில் சந்திரன் மாறிடுறாரு. கேதுவை போல செயல்படுறாரு. கேது பத்தாம் வீட்டில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ அஞ்சாம் இடம் பத்தாம் இடம் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி செயல்படுறதுனால ஒரு மீடியேட்டராக செயல்படுற இது இதெல்லாம் இன்றைக்கி நல்லாயிருக்கும். கலைகள் சார்ந்த வெற்றிகள் கிடைக்கும். பத்தாம் இடம்ங்கிறது நமக்கு ஒரு ப்ரொமோஷன் சான்ஸு இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். புதிய தொழில் வளர்ச்சி மேம்பாடுகள் இருக்கும். இந்த வகையில் இந்த பத்து நாட்களும் வேலை செய்கிறது. இன்னும் டெப்த்தாக பார்க்குறது நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜாதகத்தை கணிச்சு பன்னிரெண்டு பாவத்திற்கும் உப நட்சத்திரங்களை கண்டுபிடிச்சி திசாபுத்திக்கும் கோச்சார பலன்களுக்கும் டேலி பண்ணி பார்த்தோம்னா கேட்குற கேள்விக்கு நமக்கு சரியான பதில் கிடைக்கும். அந்த வகையில் பயன்படுத்தி எல்லாம் வெற்றி காணுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.